10 நிமிஷம் நான் சொல்லி முடிச்சிடறேன் கேளுங்க. ஸ்தோத்திரம். கணவனும் மனைவி எப்படிப்பட்டவங்க நான் சொல்றேன். ஸ்தோத்திரம். ஒரு குழந்தை அழுதுச்சுன்னு வச்சுக்காங்க, ஒரு குழந்தை அழுதுன்னு வச்சுக்காங்க, அந்த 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 அப்பாட்ட ஒரு 5 நிமிஷத்துக்கு மேல அவர் வச்சிருக்க மாட்டார். பாத்துருக்கீங்களா? 5 நிமிஷம் தான். ரா ரா ரோ பாரு, ரோ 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 பாரு, ஏமா அப்படின்னு கூப்பிட்டுருவாரு. யாரை கூப்பிட்டுருவாரு? கூப்பிட்டுருவாரு. சோ இந்தா நீ குடிச்சுக்கோ அப்படின்னு கொடுத்துருவாரு. ஸ்தோத்திரம். அவ்வளவுதான். அது என்ன பண்ணுவாரு? அழகா ஸ்தோத்திரம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். என்ன விஷயம்? இவர் கொஞ்சம் கட்டியா இருக்கிற மனுஷன், எங்கேயாவது இடிச்சா என்ன ஆயிரும்? உடஞ்சிரும். ஸ்தோத்திரம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். எப்போ டக் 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 டக்குன்னு தான் போறவரு. ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்க? அன்பாக அதை பொதிஞ்சு வச்சிருப்பாங்க. எப்படி தெரியுமா? எலும்ப சதம் மூடி இருக்கிற மாதிரி. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஸ்தோத்திரம். எலும்ப சதம் மூடி இருக்கிற மாதிரி. ஸ்தோத்திரம். ஆம்பளைகள்லாம் நீ பெண்கள் தானே எலும்புன்னு சொல்றீங்க, இது எலும்புல இருந்தே தான் எடுத்த ஒரு சின்ன எலும்பு தான் நீங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். மொத்த எலும்பு எதுதான் சொல்லுங்க? மொத்த எலும்பு யாருதான்? ஆண்கள் தானே. அதுல இருந்து எடுத்த ஒரு சின்ன எலும்பு தானே நீங்க. ஒரு வெளா எலும்பு, ஒரே ஒரு எலும்பு தானே நீங்க. மொத்த எலும்பு யாருதான்? ஆண்கள் தான். ஸ்தோத்திரம். இந்த எலும்பு மட்டும் இருந்தா உருவம் கண்டுபிடிக்க முடியுமா? சொல்லுங்க பாப்போம். மொத்த எலும்பு கூட இருந்தா யார் யாருன்னு என்ன பண்ண முடியாது, கண்டுபிடிக்க முடியாது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். இந்த சதை இருக்கு பாருங்க, இது அப்படியே போட்டு மூடுனா தான் யார் யார் என்னன்னு தெரியும். ஒரு பூரண புருஷன் ஆகணும்னா எலும்பும் சதையும் வேணும். உடனே நீங்க சொல்லலாம், நான் வந்த பிறகுதான் ஐயா உனக்கு உருவமே வந்துச்சு. சோத்திரம். நான் வரலன்னா உனக்கு உருவமே இல்லையா, நான் வந்த பிறகுதான் உனக்கு உருவமே வந்துச்சு. இவ்வளவு அழகா இருக்கிறதுக்கு யாருதான் காரணம்? நான் தான் ஏன் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார்னு வச்சுக்குவோம். நீ மட்டும் இருந்தனா எப்படி இருப்ப? கும்மலா குமிஞ்சுதான் கிடக்கணும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். இந்த எலும்புல இந்த சதை ஒன்னா மூடுனாதான் உருவம் வரும். சோத்திரம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆமா, வெறும் சதை மட்டும் இருந்தா எப்படிதான் இருக்கும்? கும்மலா குமிஞ்சு கிடக்கும், அதுல ஒண்ணுமே இருக்காது. அப்ப ரெண்டும் சேர்ந்தாதான் ஒரு உருவம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். வாழ்க்கை ரெண்டும் சேர்ந்தாதான் வாழ்க்கை. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். யாருக்கு யார் எப்படின்னு சொல்லிதான் கர்த்தர் உங்களை நியமிச்சிருப்பாரு. இந்த மனுஷங்கிட்ட கட்டி வச்சாரு, இந்த மனுஷங்கிட்ட தான் கட்டி வைக்க கர்த்தர் தீர்மானம் பண்ணி இருக்கிறாரு. இவளை கொண்டு போய் என் தலையில கட்டிட்டாரு. இவளை தலையில கட்டுறதுதான் தேவனுடைய தீர்மானமா இருந்துச்சு. இதுக்குதான் இத்தனை வருஷம் அவர் பிரயாசப்பட்டு கொண்டு வந்து தலையில கட்டியிருக்காரு. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். இதை வச்சுதான் சமாதானமா சந்தோஷமா வாழணும். அதுக்கு ஒரே வழி, முப்பரி நூல் வராது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். முப்பரி நூல் வராது. ஸ்தோத்திரம். பிள்ளைகளுக்கு ஒரே ஒரு சின்ன ஆலோசனை கொடுத்துட்டு நான் முடிச்சிடுறேன். ஸ்தோத்திரம். பேரண்ட்ஸ் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க தியாகிங்க. யாரு?
தியாகிங்க. இந்த உலகத்துல அவங்க ரெக்க விரித்தி பறந்துகிட்டு இருக்கும்போது தான் கணவன் மனைவியா மாறினாங்க. அதுக்கப்புறம் தான் நீங்க வந்தீங்க. நீங்க வந்த பிறகு அவங்களுடைய எல்லா ஆசாபாசங்களையும் மாத்தி வச்சுட்டு உங்களுக்காகவே தன் சரீரத்தையும் உழைப்பையும் உருக்குகிறவங்க தான் யாரு? பேரண்ட்ஸ். ஒரு சொல்லுங்களேன். நீங்க தாய் தகப்பனுக்கு உண்மையா நீங்க நடக்கணும்னா வேதத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்கணும். உங்க தாயும் தகப்பனையும் கனம் பண்ணணும். உங்க தாயும் தகப்பன் சொல்ற வார்த்தைக்கு நீங்க கீழ்ப்படியணும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அதுக்கு நீங்க கீழ்ப்படிய பழகிட்டீங்கன்னா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். அவங்க உங்களை கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக, நீங்க நல்லா இருக்கணும்ன்றதுக்காக, நீங்க ஆசீர்வாதமா இருக்கணும்ன்றதுக்காக, எத்தனையோ நாள் நீ என்ன இஷ்டப்படுவியோன்றதுக்காக தாய் இஷ்டப்பட்டதெல்லாம் சாப்பிடாம இருந்த நாள் உண்டு. அல்லேலூயா சொல்லுங்களேன். ஸ்தோத்திரம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இன்னைக்கு நிறைய பிள்ளைங்க, வாலிப பிள்ளைங்களும் வாலிப தம்பிகளும் தன்னுடைய வாழ்க்கை பெருசான உடனே தாயும் தகப்பனையும் மதிக்கிறது இல்ல, தாயும் தகப்பனையும் கனம் பண்றது இல்ல, தாயும் தகப்பனுக்கு உதவி செய்யறது இல்ல, தாயும் தகப்பனையும் மதிக்கிறதே கிடையாது. 10 பேர் மத்தியில வச்சு அவமானப்படுத்துற எத்தனையோ பிள்ளைங்களை நான் பார்த்திருக்கிறேன். நான் சொல்றேன், கர்த்தருக்கு பயந்து நடக்கிற பிள்ளைங்க நீங்க எப்படி இருக்கும் தெரியுமா? பந்தியில சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளா இருக்கும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஸ்தோத்திரம். ஒரு மரம் இருக்கும், அந்த மரத்தை சுத்தி இந்த கன்றுகள் இருக்கும். ஸ்தோத்திரம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஸ்தோத்திரம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இந்த குடும்பத்தை சுத்தி தான் நம்முடைய காரியங்கள் இருக்கணும். இந்த சபையை சுத்தி தான் நம்முடைய காரியங்கள் இருக்கணும். நேற்று சாயங்காலம் நான் ஸ்தோத்திரம் திருப்பூர்ல இருந்து நைட்டு பஸ் ஏறி வந்துகிட்டு இருக்கிறேன். நிறைய கூட்டம், எல்லாம் அங்கங்க இந்த திருவிழாவுக்கு எங்கேயோ போயிட்டு நிறைய பேர் ஏறி வந்தாங்க. அதுல ஒரே ஒரு குடும்பம் மட்டும் அப்படி ஏறி உள்ள வந்துச்சு. என்ன தெரியுமா? அது கர்த்தருடைய பிள்ளைகள். பார்த்ததும் தெரியுது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஸ்தோத்திரம். அந்த தம்பி, அந்த சகோதரன், அந்த சகோதரி, அந்த பாப்பா அவ்வளவு இல்ல, தனியா திருங்க. காட்டு மரங்களுக்குள் கிச்சிலி மரம் போல. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். நம்ம தான் இந்த காட்டு மரங்களுக்குள்ள கிச்சிலி மரம் போல இருக்க வேண்டியவர்கள். நீங்களும் நானும் நம்மளை பார்க்கிறவங்க ஐடி பண்ணணும், நம்மளை பார்க்கிறவங்க தெரிஞ்சுக்கணும், இவங்க கர்த்தருடைய பிள்ளைகள், இவங்க கர்த்தரோடு இருக்கிறவங்கன்னு எப்ப தெரியும்? சமாதானமும் சந்தோஷமும் எந்த குடும்பத்துல விளங்குதோ அந்த குடும்பம் வெளியிருந்து பார்க்கிறவங்களுக்கு விளக்கா இருக்க முடியும், ஆசீர்வாதமா இருக்க முடியும், நன்மையா இருக்க முடியும். தேவனுடைய பிள்ளைகளே, பெற்றோருக்கு கீழ்ப்படிந்திருங்க. என் தாயும் தகப்பனும் என்னை வளர்த்தாங்க, நான் ரபடியா தான் வாழ்ந்தேன், என்னை நேசிச்சாங்க. நான் தேவனுக்கு பிரியமில்லாம தான் வந்தேன், என்னை நேசிச்சாங்க. என் தலைமாட்டுல உட்கார்ந்து எங்க அப்பா அம்மாவும் அழுது இருக்கிறாங்க. என் தலையெல்லாம் நனைஞ்சிருக்கும். காலையில நான் பார்ப்பேன், இவன் திருந்துவானா திருந்த மாட்டான்னு நினைச்சாங்க. அவங்க கண்ணீர் என்னை திருத்துச்சு. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட உடனே ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்தது தாயும் தகப்பனையும் கனம் பண்ணணும். நிறைய விஷயங்கள் எனக்கு எதிராக செய்த மாதிரியே செஞ்சாங்க. ஆனா அவங்களை நேசிக்க கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்தார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். நல்ல முறையில ரெண்டு பேரும் கடந்த வாரம் தான் எங்க அம்மா இறந்தாங்க. 81 வயசுல தான் எங்க அம்மா இறந்தாங்க. ஸ்தோத்திரம். எங்க அப்பா 82 வயசுல எங்க அப்பா இறந்தாங்க.
ரெண்டு பேரையும் நல்ல முறையில பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய, பராமரிக்கக்கூடிய ஒரு நல்ல பலத்தை கர்த்தர் எங்களுக்கு தந்தார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். நாங்க ஆசீர்வாதமா இருக்கிறதுக்கு என் தாயும் தகப்பனையும் நாங்க கனம் பண்ண வேண்டிய பிள்ளைங்களே. யூதர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, 60 வயசுக்கு மேல ஆயிருச்சுன்னா தன் தாயும் தகப்பனையும் தன் குழந்தைகளோட முன்னால கொண்டு போவாங்களாம், அவங்க பின்னால நடந்து போவாங்களாம். காலையில எந்திரிச்சு தாயும் தகப்பனுக்கும் தன் பிள்ளைகளுக்கும் ஆகாரம் கொடுத்து அவங்கள ட்ரெஸ் பண்ணி அவங்கள முன்னால அனுப்பி இவங்க பின்னால போவாங்களாம். இன்னைக்கு வர யூதர்களை மேற்கொள்ளக்கூடிய ஒருத்தரையும் இந்த பூமியில கர்த்தர் கொண்டு வரல. காரணம் என்ன? தாயும் தகப்பனையும் கனம் பண்ணனால. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன், அந்த சத்தமா சொல்லுங்க. மூணாவது நாள் ஸ்தோத்திரம் தேவனுடைய பிள்ளைகளே, குழி மொழியிட்டு 1 லிட்டர் பால் கொண்டு வந்து தலையில குத்தி ஊத்துணுன்னு கொண்டு வந்தாங்க. நான் சொன்னேன், எங்க அப்பாவும் அம்மாவையும் இருக்கும் போதே நான் பால் கொடுத்துட்டேன், குழியில பால் ஊத்த விட மாட்டேன், வீட்டுக்கு தூக்கி போன்னு சொல்லிட்டேன். ஸ்தோத்திரம். எல்லாரும் சொன்னாங்க, என்னடா இது சாத்திரம்? சாத்திரம்லாம் கிடையாது, எங்க அப்பாவும் அம்மாவும் கர்த்தரோடு கூட இருக்கிறாங்க, ஒரு சொட்டு பாலை கூட மண்ணுல ஊத்தாத கொண்டு போ வீட்டுக்கு. ஸ்தோத்திரம். கூட வந்து ஒரு ஊழியக்காரர் சொன்னாரு, குழிக்கு போயிட்டு திரும்பி வந்து பால் போட்டு அந்த பால்ல டீ போட்டு குடிச்ச முதல் வீடு உங்க வீடு தான் யாருன்னு சொன்னார். ஸ்தோத்திரம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். நான் சொல்றேன், உயிரோடு இருக்கும் போது நாம் செய்யப்படுகிற அத்தனை காரியங்களும் கணக்கில் உண்டு. மரித்த பிற்பாடு செய்வதை கர்த்தர் ஒருபோதும் விரும்புவது கிடையாது. தாயும் தகப்பனையும் பராமரிக்கக்கூடிய ஒரு திறமையை உங்க கையில கொடுத்திருக்கிறாரு. தாயும் தகப்பனுக்கும் உதவி செய்யக்கூடிய ஒரு மகத்துவமான திட்டத்தை கர்த்தர் உங்க கையில கொடுத்திருக்கிறாரு. இந்த உலகுக்கு எடுத்துக்காட்டாய் வாழ வேண்டிய வாலிபர்கள் நீங்க, இந்த உலகத்துக்கு எடுத்துக்காட்டாய் இருக்க வேண்டிய பிள்ளைங்க நீங்க. தேவனுடைய பிள்ளைகள் நீங்க பந்தில சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளா இருக்கணும். உங்க அப்பா அம்மாவுக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காதுன்னு தெரிஞ்சுக்கணும். வயசான போது எப்படி நீங்க சின்ன பிள்ளையா இருக்கும் போது அவங்க காலை சுத்தி சுத்தி வந்தீங்களோ, ஒரு வயசான பிற்பாடு உங்க காலை அவங்க சுத்தி வருவாங்க. தலையில சொல்லுங்க. அதங்க வாழ்க்கையின் சுழற்சி. சின்ன பிள்ளையா இருக்கும் போது உங்களுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்து பார்த்து உங்களுக்கு ஊட்டினாங்களோ, அவங்க முடியாம சேர்ல உட்கார்ந்து இருக்கும் போது பார்த்து பார்த்து நீங்க செய்யணும். தலையில சொல்லுங்களேன். எங்க அம்மா என்கிட்ட இருந்து 8 மாசம் இருந்தாங்க. எங்க வீட்டம்மா சொன்னாங்க, ஏயா இவ்வளவு குணத்தையும் உள்ள வச்சுட்டாயா இருந்த, அந்த அம்மா தும்முனா எந்திரிச்சிடுற, ஓட ஓடிடுற, நைட்டுனா என்ன வேணாலும் செஞ்சு கொடுத்துடுற. நான் சொல்றேன், அது பராமரிக்க வேண்டிய பொறுப்பு நம்ம கையில இருக்கு. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். பிள்ளைங்க செய்வீங்களா? பிள்ளைங்க செய்வீங்களா? இங்க வா, எதுக்கு அப்படின்னு கேட்கக்கூடாது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். பாப்போம். சோத்திரம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். சரி, நீங்கெல்லாம் தங்கம், கல்லால இருக்க பிள்ளைங்களாம் ரொம்ப தங்கம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பா. சோத்திரம். அல்லேலூயா சொல்லுங்களேன். சோத்திரம். ஃப்ரெண்ட்ஸ் கூட போகும்போது அங்க பார்க்கும்போது இங்க பார்க்கும்போது எல்லாம் நல்லா இருக்கும். ஆனா அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத பொக்கிஷம் கர்த்தர் உங்களுக்கு தந்திருக்கிறார். அவங்களுக்கெல்லாம் ஆலோசனை கொடுக்க ஆள் இல்லை. வேதம் சொல்லுது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். தான் தோணித்தனமா என்ன பண்ணக்கூடாது? போகக்கூடாது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். தான் இஷ்டத்துக்கு போகக்கூடாது. ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் சொன்னாரு, நான் உனக்கு காண்பிக்க தேசத்துக்கு போன்னு சொன்னாரு. அவர் போய்கிட்டே இருந்தாங்க. திடீர்னு நாட்டுல பஞ்சம் வந்துருச்சு. பஞ்சத்தை பாதுகாத்துக்கிறதுக்காக, பஞ்சத்துல காப்பாத்துறதுக்காக எகிப்தை பார்த்து போனாரு. உண்மையா இல்லையா? எகிப்துக்கு போனாரு. ரிட்டன் வரும்போது ஒரு தொல்லையும் கூட்டிட்டு வந்துட்டாரு. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். போகும்போது நல்லா தான் போனாரு, வரும்போது கூட ஒரு ஸ்டெப்னி என்ன பண்ணிட்டாரு? கூட்டிட்டு வந்துட்டாரு. வந்துட்டாரு இல்லையா? ஆமா, ஸ்தோத்திரம். அன்னைக்கு பிடிச்ச வேதனை இன்னைக்கு வரை இஸ்ரேல் ஹமாஸ்ல சண்டை போட்டுட்டு இருக்கு. ஸ்தோத்திரம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அந்த அம்மா அந்த ஐயா பண்ண ஒரே வேதனை தான் இன்னைக்கு வரை என்ன பண்ணிட்டு இருக்காங்க? சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ரொம்ப கவனம், உன் சுய புத்தி மேல சார்ந்துடாத. ஸ்தோத்திரம். உனக்கும் ஒரு நாள் முடி நரைக்கும், உனக்கும் ஒரு ஸ்தோத்திரம். நான் சொல்றேன் பிள்ளைங்களே, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. நீங்க கடைசி நாட்கள் எப்படி இருப்பீங்கன்னு உங்க பாட்டி போட்டோ எடுத்து பாத்துக்காங்க. உடனே சொல்லுங்களேன், உங்க பாட்டி போட்டோ பாத்துக்காங்க. இதே மாதிரிதான் நான் ஆவேன். தம்பி மாதிரி நீங்க பாருங்க, உங்க தாத்தா இதே மாதிரிதான் நான் ஆவேன். பல்லெல்லாம் இல்லாம இருக்க அப்படிதான் ஆகும். ஸ்தோத்திரம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். இப்படியே நீ ஒரு நாளும் இருக்க மாட்ட, ஒரு நாள் இது மாதிரி ஆயிருவ. இதே மாதிரி ஆறதுக்கு முன்னால என்னென்ன செய்யணுமோ அத்தனையும் இந்த பூமியில கர்த்தருக்கு பிரியமா செய்யணும், சமாதானமா வாழணும். ஒரே ஒரு வாழ்க்கை தான், ரொம்ப நாள் கிடையாது. இன்னைக்குள்ள சந்தோஷத்தை இன்னைக்கு அனுபவிக்கணும், நாளைக்குள்ள சந்தோஷத்தை நாளைக்கு அனுபவிக்கணும். இன்னைக்கு சந்தோஷமா இருக்கணும்னா என்ன செய்யணும்? கர்த்தருக்கு பிரியமா நடக்கணும், கர்த்தர் சொல்ற வழியில நடக்கணும், அவர் சொல்ற மாதிரி பேசணும், அவர் சொல்ற மாதிரி இருக்கணும். நாளைய தினத்தை குறித்து நாளைக்கு சங்கடப்படட்டும், இன்னைக்கு நம்ம சந்தோஷமா இருப்போம். அல்லேலூயா சொல்லுங்களேன். கர்த்தருக்கு பிரியமான குடும்பமாய், கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளாய், கர்த்தருக்கு பிரியமான கணவனாய், கர்த்தருக்கு பிரியமான மனைவியாய், கர்த்தருக்கு பிரியமான விசுவாசியா, கர்த்தருக்கு பிரியமான ஊழியக்காரனா இந்த பூமியில இருப்போம். உலகத்திற்கு வெளிச்சமா இருப்போம். அநேக ஆத்துமாக்களை கர்த்தருக்கு பிரியமாய் கொண்டு வருவோம். இந்த தேசத்தை சுதந்திரிப்போம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். இந்த தேசத்தை கர்த்தருக்கு பிரியமாய் மாற்றுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். வந்திருக்கிற எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கண்களை மூடுவோமா? கண்களை மூடுவோமா? ஹல்லேலூயா. கர்த்தரை நம்பினோர் பேறு பெற்றோர், சீயோன் மலை போல் உறுதியுடன் அசையாமல் இருப்பார்கள், அசையாமல் இருப்பார்கள். கர்த்தரை நம்பினோர் பேறு பெற்றோர், சீயோன் மலை போல் உறுதியுடன் அசையாமல் இருப்பார்கள், அசையாமல் இருப்பார்கள். எருசலேம் நகரம் மலைகளால் எப்போதும் சூழ்ந்திருப்பது போல், எருசலேம் நகரம் அலைகளால் எப்போதும் சூழ்ந்து இருப்பது போல் இப்போதும் எப்போதும் கர்த்தர் நம்மை சூழ்ந்து சூழ்ந்து காத்திடுவார். இப்போதும் எப்போதும் கர்த்தர் நம்மை சூழ்ந்து சூழ்ந்து காத்திடுவார். கர்த்தரை நம்பினோர் பேறு பெற்றோர், சீயோன் மலை போல் உறுதியுடன் அசையாமல் இருப்பார்கள், அசையாமல் இருப்பார்கள். மனைவி கனிதரும் திராட்சை செடி, பிள்ளைகள் ஒலிவ கன்றுகள் போல். மனைவி ஆமென். பிள்ளைகள் ஒலிவ கன்றுகள் போல் வாழ்வார்கள், இடாமல் ஜெபிப்பார்கள். கர்த்தரை நம்பினோர் பேறு பெற்றோர், சீயோன் மலை போல் உறுதியுடன் அசையாமல் இருப்பார்கள், அசையாமல் இருப்பார்கள். வாய்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்டு கனிதரும் மரமாய் வளர்வார்கள். வாய்க்கால்கள் ஓரத்தில் நடப்பட்டு கனிதரும் மரமாய் வளர்வார்கள். கோடை காலத்தில் பயமில்லை, வறட்சி வந்தாலும் பாதிப்பில்லை. கோடை காலத்தில் பயமில்லை, வறட்சி வந்தாலும் பாதிப்பில்லை. கர்த்தரை நம்பினோர் பேறு பெற்றோர், சீயோன் மலை போல் உறுதியுடன் அசையாமல் இருப்பார்கள், இருக்காது. அப்படியே தேவ சமூகத்தை நம்ம ஒப்பு கொடுக்கலாம். நம்மெல்லாம் நிறைவுள்ளவர்கள் இல்லை. நிறைவு வரும் பொழுது குறை ஒளிந்து போகும். பாதுகாக்கிறத பாதுகாக்காம, பண்படுத்துறத பண்படுத்தாம, கீழ்ப்படிகிற இடத்துல கீழ்ப்படியாம, உதவி செய்யற இடத்துல உதவி செய்யாம, நன்மை செய்யற இடத்துல நன்மை செய்யாம, ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்காம, ஒருவருக்கொருவர் நன்மை செய்யாம, ஒருவருக்கொருவர் புகழாம, ஒருவர் ஒருவர் நம்ம வாழ்த்தாம, பிள்ளைகளையும் நம்முடைய குடும்பத்தையும் ஆசீர்வாதத்துக்கு நேராய் நடத்துறதுக்கு ஆண்டவர் சமூகத்துல உட்கார்ந்து போராடி போராடி ஜெபிச்சுக்கிட்டு இருக்கிறோம். கர்த்தர் இன்னைக்கு பேசுறாரு, உன் ஜெபமெல்லாம் கேட்கப்படணும்னா உனக்குள்ளாய் ஒரு பெரிய மாற்றம் உண்டாகணும். உன் குடும்பத்தை நீ பராமரிக்கணும், உன் குடும்பத்தை நீ பாதுகாக்கணும், உன் மனைவிக்கு நீ உதவி செய்யணும், உன் கணவனுக்கு நீ உதவி செய்யணும், உங்க அப்பா அம்மாவுக்கு நீங்க கீழ்ப்படியணும், உங்க அப்பா அம்மாவை நீங்க தாய் தகப்பனை நீங்க அதிகமா நேசிக்கணும், அவங்க வார்த்தைக்கு கீழ்ப்படியணும், அவங்கள கனம் பண்ணணும். உங்களுக்கு வயசாயிருச்சு, உங்களுக்கு அறிவு இல்லை, உங்களுக்கு புத்தி இல்லைன்னு ஒதுக்கக்கூடாது. அவங்க இல்லைன்னா நம்ம இல்லை. ஆண்டவரை பார்த்து, அப்பா அப்படி ஒரு கீழ்ப்படியக்கூடிய ஒரு குணத்தை எங்களுக்கு தாங்க ஆண்டவரேன்னு சொல்லி கேட்கலாம். Thank you Lord, thank you Lord, thank you Jesus. நன்றி தகப்பனே. இன்னைக்கு அருமையான நாளில் ஆண்டவர் எல்லாரும் எந்திரிச்சு நிக்கலாம், எல்லாரும் எந்திரிச்சு நிக்கலாம், எல்லாரும் எந்திரிச்சு நிக்கலாம். உங்க உள்ளத்துல ஆண்டவர் ஒருவேளை ஒரு வார்த்தையாவது பேசியிருந்தா அந்த வார்த்தைக்கு நான் கீழ்ப்படியணும் ஆண்டவரேன்னு சொல்லுங்க. நான் சொல்றேன், இது மனுஷ வார்த்தை கிடையாது, கர்த்தருடைய வார்த்தை. ஆசீர்வாதமான வாழ்க்கை வேணுமா? சாரா பாருங்க, அந்த ஐயா என்னென்னலாம் செஞ்சாரு. அவளை பொய் சொல்ல சொன்னாரு, அவளை என் மனைவி இல்லைன்னு சொன்னாரு. அந்த அம்மா ஒரு வார்த்தை கூட பேசல. அந்த ஐயாவை நேசிச்சாங்க, அந்த ஐயாவை நேசிச்சாங்க. அந்த ஐயாவுக்கு கொடுத்த திட்டத்தை எப்படியாவது நிறைவேற்றுறதுக்கு இந்த ஐயா கூட நான் யாத்திரை பண்ணுவேன், இந்த ஐயா கூட நான் வாழ்க்கையில கடந்து போவேன்னு சாராமா அப்படியே ஒப்பு கொடுத்தாங்க. பைபிள்ல மனோவான்னு ஒருத்தர் இருக்காரு. தேவதூதன் வந்து அவர் மனைவி கிட்ட பேசுறாரு. அந்த போய் அந்த அம்மாட்ட சொல்லும் போது அந்த கணவன் அப்படியே ஒப்பு கொடுக்கிறாரு. ஆண்டவரே, என் மனைவி கிட்ட பேசினேரு, அதன்படி நான் நடக்க என்ன செய்யணும்? என்ன ஒரு ஐக்கியம் பாருங்க, என்ன ஒரு ஃபெலோஷிப். வேதத்துல பாருங்க, ஆக்கிலா பிரிஸ்கிலான்னு ரெண்டு பேரை சொல்லுது. 6 இடத்துல அவங்க பேரு கொடுக்கப்பட்டிருக்கு. 3 இடத்துல ஆக்கிலா பேரு முன்னால வரும், 3 இடத்துல பிரிஸ்கிலா பேரு முன்னால வரும். நீங்க வேதத்துல நீங்க பாருங்க, அவங்கள பிரிக்கவே கிடையாது வேதம். எங்கெல்லாம் ஆக்கிலாவை சொல்றாங்களோ அங்கெல்லாம் பிரிஸ்கிலாவை சொல்லுது, எங்கெல்லாம் பிரிஸ்கிலாவை சொல்றாங்களோ அங்கெல்லாம் ஆக்கிலாவை சொல்லுது. தேவனுடைய பிள்ளைங்க நம்ம குடும்பத்துல அப்படி சொல்லுவாங்களா? என்ன சொன்னா என் மனைவியை சொல்லுவாங்களா? என் மனைவியை சொன்னா என்ன சொல்லுவாங்களா? கர்த்தர் எங்களை அவருக்காக சாட்சியாக நிறுத்த அனுப்பியிருக்கிறாரே.
ஆண்டவருக்கு சாட்சியா வாழ்வன்னு தீர்மானம் பண்ணிக்காங்க. கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். உங்களை கொண்டு இந்த பகுதியில் ஆயிரம் ஆயிரம் ஆத்துமாக்களை கர்த்தர் நேடி எடுக்க போறாரு. அநேக ஆத்துமாக்களை உங்களை கொண்டுதான் கர்த்தர் கொண்டு வர போறாரு. நீங்க விளக்கா இருக்க போறீங்க, நீங்க ஒளியா இருக்க போறீங்க. உங்க பிள்ளைகளை பார்த்து, உங்களை பார்த்து அவங்க சாட்சி சொல்ல போறாங்க. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க, அப்படியே ஒப்பு கொடுங்க, தெய்வ சமூகத்துல ஒப்பு கொடுங்க. ஆண்டவரை என்னை பயன்படுத்துங்க ஆண்டவரே. தாயின் கருவில உருவாகும் போதே என்னை தெரிஞ்சுக்கிட்டீங்களே, நாங்க இந்த உலகுக்கு சாட்சியா உண்மையா இருக்க எங்களை பயன்படுத்துங்க ஆண்டவரேன்னு சொல்லி கேளுங்க, கேளுங்க. ஒரு நிமிஷம் மட்டும் நான் உங்களுக்கு தரேன், வாயை திறந்து கேளுங்க. உங்க வாயிலிருந்து வல்லமையான வார்த்தை புறப்படும். உங்களிலிருந்து அநேக ஆத்துமாக்களை தெய்வ சமூகத்துக்கு கொண்டு வர கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார். உங்களுக்குள்ள கிருபை தருவார், உங்களுக்குள்ள வல்லமை தருவார், உங்களுக்குள்ள வரங்களை தருவார். கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார். ஆண்டவர்கிட்ட கேளுங்க, என்னை பயன்படுத்துங்க ஆண்டவரேன்னு சொல்லி கேளுங்க. Thank you ma, thank you master, thank you master. நன்றி தகப்பனே, இந்த நாளை தம்பி, இந்த நாளை இந்த பிள்ளைகளோடு கூட அருமையான அண்ணன் ஏற்படுத்தின உம்முடைய வேலையில் எனக்கும் ஒரு பகுதியை நீங்க தந்தீங்க ஆண்டவரே. உங்க பிள்ளைகளுக்கு நீங்க ஞாபகப்படுத்தலாம் சொல்லியிருப்பேன். நான் பெரிய வேத பண்டிதர் இல்லப்பா, ஆனா எனக்கு ஒண்ணு தெரியும், ஆசீர்வாதமா குடும்பத்தை நடத்த செய்றவர் கர்த்தர் நீங்க தாங்க. உங்க கூட சேர்ந்துக்கிறவங்க கிட்ட எல்லா நற்குணங்களும் உண்டாகும்னு எனக்கு தெரியும் ஆண்டவரே. அதை நான் சொல்லி கொடுத்திருக்கிறப்பா. வந்திருக்கிற பெரியவங்க, வந்திருக்கிற சகோதர சகோதரிகள், வந்திருக்கிற சகோதரர்கள், வந்து தம்பிமார், தங்கச்சிமார், குட்டி பிள்ளைங்க எல்லாருக்கும் நான் சொல்லிக்கிறேன், எங்க சாட்சியா நிறுத்துங்க ஆண்டவரே. கர்த்தருக்கு சித்தமாய் உம்முடைய வருகை தாமதிக்குமானால் ஆண்டவரே, இன்னொரு முறை நீர் ஆண்டவரே எங்களை பார்க்கிறதுக்கு நீர் உதவி செய்வீர்களா? ஒவ்வொரு குடும்பத்திலையும் அவங்க செஞ்ச நன்மைகளை கேட்கறதுக்கு நீங்களுக்கு கிருபை பாராட்டணும் ஆண்டவரே. சாட்சியா நிறுத்துங்க ஆண்டவரே. எவ்வளவு ஆத்துமாக்கள் அழிந்து போய்கிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் இயேசுவை காமிக்கிறது எப்படின்னு தெரியலையே. ஒன்னே ஒண்ணுதான், நீங்க விளக்கா இருந்தா போதும், அவங்க உங்களை பார்த்து தெய்வ சமூகத்துக்கு வருவாங்க. ஆண்டவரே, உங்க சமூகத்துக்கு வருவதற்கு உங்களை பயன்படுத்த முடியாது சொல்லிக்கிறேன். நான் ஆசீர்வதிக்கிறேன் அப்பா, இந்த குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறேன். இந்த ஆசீர்வாதமான கூடுகையில ஒவ்வொரு குடும்பமும் ஆசீர்வதிக்கப்படும்படி கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. அண்ணனை பலப்படுத்துங்க, சக்திப்படுத்துங்க, நான் ஆயிரங்களுக்கு பயன்படுத்துங்க அப்பா. இசை வாசிக்கிற சகோதரனை ஆசீர்வதிங்க, நன்மையாய் நடத்துங்க. ஆராதனை நடத்த தம்பி ஆசீர்வதிங்க. அதே போல ஆண்டவரே ஸ்தோத்திரம், உதவியாய் உதவிக்காரனாய் இருக்கிற அருமையான அண்ணனுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஊழியத்திலும் சரி, எல்லா விஷயத்திலும் உதவி செய்யற அண்ணனை ஆசீர்வதிங்க. இந்த சபையிலிருந்து ஜெபிக்கிற அம்மாமாருக்காக ஜெபிக்கிறேன். இந்த சபையை நேசிக்கிற ஊழியரை நேசிக்கிற அம்மாமாருக்காக நான் ஜெபிக்கிறேன். இந்த தேசத்தை நேசிக்கிற அம்மாமாருக்காக நான் ஜெபிக்கிறேன். அவங்களை ஆசீர்வதித்து உயர்த்துங்க. தங்கச்சிமாருக்காக ஜெபிக்கிறேன், சாட்சியா நிறுத்துங்க. தம்பிமாருக்காக ஜெபிக்கிறேன், சாட்சியா நிறுத்துங்க. மகத்துவமான திட்டங்கள் ஒவ்வொருவர் மேல வெளிப்படட்டும். இந்த சபை எல்லா இடத்திலும் பேசப்படுகிற சபையாய், சாட்சியான சபையாய் நிற்க கர்த்தர் கிருபை பாராட்டும்படி ஜெபிக்கிறோம். எங்களுக்கு கொடுத்த ஆண்டவர் இந்த வேலைக்கு உமக்கு கோடி ஸ்தோத்திரம். உம்முடைய பாதத்தில் எங்களை சமர்ப்பிக்கிறோம். இதில் வந்த கனம் துதி மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதா.